ஒரு காலத்துல நம்ம ரசிச்சு பார்த்த ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்போ ஆள் அடையாளமே தெரியாம மாறி போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட 5 ஹீரோயின்ஸ் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதா நடிகை கமாலினி முகர்ஜி. வேட்டையாடு விளையாடு, இறைவி போன்ற படங்கள்ல நடிச்ச கமாலினி முகர்ஜி அப்போ பார்க்கறதுக்கு செம சூப்பரா இருப்பாங்க. ஆனா இப்போ நல்லா வெயிட் போட்டு ஆள் அடையாளமே தெரியாம மாறிட்டாங்க. பட வாய்ப்புகள் பெருசா இல்லாதனால ஃபிட்னஸையும் கைவிட்டுட்டாங்க. ரெண்டாவதா நடிகை கனகா. 80கள்ல பல படங்கள்ல நடிச்சு பிரபலமான கனகா ஒரு கட்டத்துல மார்க்கெட் இழந்து ஃபீல்ட் அவுட் ஆனாங்க. இப்போ 52 வயசுல ஆள் அடையாளமே தெரியாம எப்படி ஆகிட்டாங்க பாருங்க. மூணாவதா நடிகை ரக்ஷிதா. தமிழ்ல தம், மதுரை போன்ற படங்கள்ல நடிச்ச ரக்ஷிதாவை அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. ஏன்னா இவங்க நடிச்ச சாங்ஸ் எல்லாம் அப்படி. ஆனா இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து ஷாக் ஆகாத ஆளே கிடையாது. அந்த அளவு ஆள் அடையாளமே தெரியாம செமையா வெயிட் போட்டு குண்டாகிட்டாங்க. நாலாவதா சந்திரமுகி சொர்ணா. இந்த படத்துல வடிவேலு மனைவியா ஒரு சூப்பரான ரோல்ல நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகி ஹேர் கலரிங்லாம் பண்ணி ஆளே வேற மாதிரி மாறிட்டாங்க. அஞ்சாவதா நடிகை ஜோதிர்மயி. தலைநகரம், நான் அவனில்லை போன்ற படங்கள்ல நடிச்ச நடிகை ஜோதிர்மயி அப்போ பார்க்க ரொம்ப ஃபிட்டா கியூட்டா இருந்தாங்க. ஆனா இப்போ 42 வயசுலயே பார்க்கறதுக்கு பாட்டி மாதிரி ஆயிட்டாங்க. இவங்க ரீசன்ட் போட்டோஸ் எல்லாம் பார்த்து ஷாக் ஆகாத ஆளே கிடையாது.